அனைவருக்கும் வணக்கம். palani rithi சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். என்னென்னு பார்க்கிங்களா, இதுதான் ஆட்டுக்காலுங்க. ஆட்டுக்காலை வந்து நல்லா தீயில வந்து நல்லா வாட்டி அதில் உள்ள முடிகளை பூரா என்ன செய்யணும்னா ஒரு கத்தியை வச்சு நல்லா உரைசி எடுக்கணுங்க. நல்லா சூ சூடு பண்ணணும், நல்லா வாட்டணும். ஓகே, நல்லா திருப்பி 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 வாட்டணும். பாருங்கள் எப்படி வாட்டுறாங்கன்னு. ஒவ்வொரு டைமும் வாட்டி வாட்டி நல்லா முடிகளை பூரா நல்லா எடுத்துட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அப்புறம் அந்த நகை காலுக்கு இடையில இருக்குது பார்த்தீங்களா, அந்த தூசி எல்லாமே எடுத்துடணும். எடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணணுங்க. நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தோலோடையே தான் கட் பண்ணணும். நல்லா தோலோடு நல்லா கட் பண்ணிவிட்டு இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா குழம்பு தான் வைக்க போகிறோம். ஆட்டுக்கால் குழம்பு. சூப்பு வந்து பிள்ளைங்க என்னதுன்னா குடிக்காதுங்க. அந்த காரணத்துக்காண்டி நம்ம என்ன செய்வோம்னா குழம்பு மாதிரி வைக்கிறோம். குழம்பு வைக்க தேவையான பொருட்கள் என்னென்னா வெங்காயம், தக்காளி, அடுத்து இதுக்கு தாங்க தேவை நம்ம குழம்பு வைக்க. அது பிறகு மிளகு சீரகம் போடணுன்னா கொஞ்சம் போட்டுக்கோங்க, ஏன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். அதனால் கொஞ்சம் மிளகு சீரகம் கூட முணுக்கி போட்டுக்கலாங்க. நல்லா வெங்காயம் தக்காளி வந்து நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கின பிறகு என்ன செய்யணும்னா கொஞ்சோண்டு க மசால் பொடி, அதுக்கப்புறம் மிளகு சீரகம் வந்து கொஞ்சோண்டு முணுக்கி வச்சுருப்போம், அதையும் போட்டுக்கோங்க. நல்லா காரத்துக்காண்டி. பிள்ளைங்க வந்து நம்ம சூப்பு வச்சு கொடுத்தா கூட ஒவ்வொரு பிள்ளைங்க வந்து குடிக்காதுங்க. ஆனால் ஆட்டுக்கா குழம்பு மாதிரி நம்ம வச்சு கொடுத்தோம்னா தோசை, இட்லி இதுகளுக்கு வந்து நல்லா ஊற்றி சாப்பிடுங்க. இதில் வந்து நல்லா சத்துக்கள் வந்து நிறைஞ்சிருக்கு. ஆட்டுக்கால் வந்து குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், பிள்ளைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்புக்கும் ரொம்ப நல்லதுங்க. அப்புறம் நறுக்கி வச்சுருக்க வெங்காயம் இது நல்லா வதக்கின பிறகு மசாலா இது நல்லா போட்டு கொதி விட்ட பிறகு நம்ம நறுக்கி வச்சுருக்க காலை வந்து இதுக்குள்ளே போட்டுடணுங்க. ஆட்டுக்காலை நல்லா போட்டு எண்ணெய் திரியிற வண்டிக்கும் நல்லா ஆட்டுக்கால் இதுகளை நல்லா போட்டு வந்து கொதிக்க விட்டு எண்ணெய் நல்லா திரிஞ்சு வரணும். திரிஞ்சு வந்த பிறகு இறக்கி தோசையோடு சாப்பிட்டோம்னா அருமையாக இருக்கும். இது சோறோடையும் சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். அந்த காலில் கருப்பு கருப்பாக இருக்கும் பார்த்திங்களா, அந்த தோலையும் நல்லா பிச்சு சாப்பிடுங்க. உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. கீழே யாரும் விழுந்துட்டாங்கன்னா அந்த ஆட்டுக்கால் இப்போ யாரும் கீழே விழுந்துட்டாங்கன்னா அந்த குழம்பு வச்சு கொடுப்பாங்க, சூப்பு மாதிரியும் வச்சு கொடுப்பாங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.